Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது பாஜகவினரை பற்றி பேசி ரொம்ப நாளாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி எதுவும் விஷயங்கள் வரல, இன்னைக்கு வந்திருக்கு. அதாவது இவரும் பாஜகக்காரர் தான், சுற்றி வளைச்சு சொன்னா அப்படிதான், நேராக சொன்னாலும் அப்படிதான். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஐஐடியினுடைய இயக்குனராக இருக்கக்கூடிய காமக்கோடி என்பவர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மாட்டு கோமியத்தில் வந்து மருத்துவ குணம் இருக்கு, அதனால அதை குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதற்கு ஒரு முரட்டு முட்டு கொடுக்கும் விதமாக அக்கா தமிழிசை, மருத்துவர் தமிழிசை அவங்களும் என்னன்னா இந்த விஷயத்தை நியாயப்படுத்தி பேசியிருக்காங்க. அப்படி என்ன கோமியத்துல மருத்துவ குணம் இருக்கு, அவங்க பேசுன உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பத்தின ஒரு முழு செய்தி தொகுப்பை இந்த காணொலி வாயிலா நம்ம பார்ப்போம். அதாவது மக்களே, இந்த சங்கிகளுக்கென்று ஒரு தனி உலகம், சங்கிகளுக்கென்று ஒரு தனி மூளை, சங்கிகளுக்கென்று ஒரு தனி அறிவு தான். அதாவது ஆறு அறிவுன்றாங்க, அவங்களுக்கு ஒரு எக்கச்சக்க அறிவு இருக்கும் போல இருக்கு, எட்டு பத்து அறிவு இருக்கும் போல இருக்குது. அதாவது இந்த மாட்டு கோமியத்துல வந்து மருத்துவ குணம் இருக்கு அப்படிங்கிறத ஏதோ போற போக்குல தெருவுல போற யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தா அட போங்கடா அப்படின்ட்டு போயிடலாம். ஆனா அவர் யாரு? ஐஐடியினுடைய இயக்குனர். அந்த நபர் வந்து இந்த விஷயத்தை சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது அனைவருக்கும். இது மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாகவும் மாறி இருக்கு இன்னைக்கு. அதாவது மக்களே, இந்த மாட்டு கோமியம் வந்து குடிக்க உகந்தது அல்ல. அது சிறுநீரை போய் யாராவது குடிப்பாங்களா? இந்த ஒரு சின்ன அறிவு கூட இல்லாம யோசிச்சுக்கிட்டு பேசுறதுல என்ன மாதிரியான விஷயம்னு தெரியல. அதுவும் அதுக்கு முட்டு கொடுக்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க பாருங்க, எங்க அக்கா தமிழிசை அக்கா. எப்பா எப்பா இத்தனைக்கு அவங்க ஒரு மருத்துவர் வேற இதுல. ம் ஏக்கா என்னக்கா நீங்க இப்படி, அதான் பாஜகல போய் இருந்தாதான் எது எதுக்கு தான் முட்டு கொடுக்கறதுன்னு ஒரு விவஸ்தெல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு அக்கா அப்படி ஒரு முரட்டு முட்டை கொடுத்துருக்காங்க. அந்த அவங்க பேசின விஷயம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாறிட்டு இருக்கு. ஏன்னா மக்களே, நம்ம என்ன சொல்றோம்னா, எதையுமே வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு நம்பாத. பெரியார் அதான் சொல்றாரு, உன் சாஸ்திர சம்பிரதாயத்தை விட உன் முன்னோர்களை விட உன் அறிவு மேலானது, ஆகவே சிந்தி அப்படின்னு சொல்லுவாரு. அது என்ன சொல்றாங்க, அதை மாட்டு மூத்திரத்துக்கு ஒரு பேர் சொல்றாங்கன்னா பஞ்ச காவியமா பஞ்ச கோவியமா ஏதோ சொல்றாங்க, நம்ம வாயில வரல. அது வந்து இன்னைக்கெல்லாம் ஆன்லைன்ல விற்கிறாங்க, எல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்றாங்க. என்ன ஏதோ என்ன சர்பத்தா விற்கிறாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்ட்டு. நான் என்ன சொல்றேன், அக்கா தமிழிசைட்டையும் இந்த காமக்கொடின்ற நபர்கிட்ட என்ன சொல்றேன்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு இந்த கோமியத்தை நீங்க குடிங்க, வீட்டில் இருக்க எல்லாரும் குடிங்க, குடிச்சிட்டு இங்க பாரு கேன்சர் குணமாயிடுச்சு அப்படின்னு ஒரு ஆதாரத்தை வெளியிடுங்க. குடிங்க குடிங்க, நீங்க ஏன் மக்களை பார்த்து சொல்றீங்க? நீங்க குடிச்சு காட்டுங்க, இங்க பாருங்க காலையில ஒரு குடம் வச்சிருக்கேன், உங்க குடும்பம் பூரா இதை தான் குடிச்சிட்டு இருக்கோம், எங்களுக்கு எந்த நோய் நொடியும் இல்லை, உடம்பு ஹெல்த்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு காட்டுங்க. வேணா நாங்க சப்ளை பண்ற மாட்டு மூத்திரத்தை உங்களுக்கு.
அதான் நீங்க செய்ய மாட்டீங்க, மக்களை செய்ய சொல்றது. இது என்ன மாதிரியான இதுன்னு தெரியல. அதாவது மக்களே, இந்த மாட்டு கோமியத்துல வந்து மாட்டு கோமியம்னு வாயில் வர மாட்டேங்குது, மாட்டு மூத்திரம் தான் அது. மாட்டு மூத்திரத்துல வந்து மருத்துவ குணம் இருக்கு அப்படின்னு எந்த உலக சுகாதார நிறுவனமும் சொல்லலை, எந்த மெடிக்கல் கம்பெனியும் சொல்லலை, எந்த மருத்துவரும் சொல்லலை. ஆனா இந்த ஐஐடியினுடைய இயக்குனராக இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்றாருன்னா இது எதற்கு? இல்லை, எனக்கு இன்னொன்னு தோணுது. அதாவது பாஜகவுக்கு ஒண்ணுன்னா சீமான் இறங்கி நிற்பாரு, சீமானுக்கு ஒண்ணுன்னா பாஜக இறங்கி நிற்கும். இதை எப்படி பொருத்தி பார்க்கறதுன்னா, இப்ப ஒரு இரண்டு மூணு நாட்களாவே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுடைய இந்த புகைப்பட விவகாரம் நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம், வேணா போய் பாருங்க. அதாவது இந்த பிரபாகரன் அவருடைய இருந்த புகைப்படம் வந்து பொய், ஒருத்தர் எடிட் பண்ணி கொடுத்தேன்னு சொல்லி அது ஒரு மிகப்பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. எனவே இந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்காக கூட இந்த கோமிய விஷயத்தை, அதாவது இந்த மாட்டு மூத்திர விஷயத்தை வந்து பாஜக கையில் எடுத்திருக்குன்னு கூட சொல்லலாம். இதை எதுக்கு நம்ம சொல்றோம்னா, அவங்களுக்கு ஒண்ணுன்னா இவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க, இவங்களுக்கு ஒண்ணுன்னா அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதாவது மக்களே, ஆர் என் ரவி அவருடைய விவகாரம் வந்து மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருந்துச்சு. அதாவது சட்டசபையில் வந்து அத்துமீறி ஆளுநரை வந்து பல்வேறு தரப்பினர் கண்டிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறிட்டு இருந்துச்சு. அந்த டயத்துல தான் குறுக்க இந்த கௌசிக் வந்தா என்ன பண்ணுன்ற மாதிரி அண்ணன் சீமான் வந்து தலையை உள்ள விட்டு பெரியாரை பத்தி விமர்சனம் பண்ணி விட்டாரு. அப்ப அந்த விஷயத்த மறந்துட்டாங்க. அப்புறம் சீமானை போட்டு இப்ப எல்லாம் தாக்குனாங்க. இப்ப சீமானுடைய அந்த போட்டோ விவகாரம் வெளியே வந்தோடனையும், நீ என்ன காப்பாத்தினில்ல, நான் உன்னை காப்பாத்துறேன் பாருன்னு இன்னைக்கு அக்கா தமிழிசையும் இந்த ஐஐடியினுடைய இயக்குனரும் சீமானை காப்பாத்துறதுக்காக களத்துல இறங்குன மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு அப்படி தோணுது இல்ல? தோணும். ஏன்னா இதுதான் அவர்களுடைய கூட்டணி. நம்ம சொல்லுவோம் அடிக்கடி, பாஜகவும் சீமானும் கூட்டு தான். அதாவது நேரடியான கூட்டணி இல்லை, மறைமுக கூட்டணி. அதை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எனவே சீமான் அவர்களும் அக்கா தமிழிசை அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் தமிழக மக்கள் ஒன்றும் முட்டாள் அல்ல. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய சூழ்ச்சிகளை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனவே உங்களுடைய இந்த நாடக அரசியலை தயவு செஞ்சு நிப்பாட்டிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் இது போல உண்மைக்கு புறம்பான அறிவியலுக்கு எதிரான விஷயங்களை வந்து ஒரு அவங்க எந்த கட்சியில வேணா இருக்கட்டும், ஆனாலும் வந்து அவங்க ஒரு மருத்துவர், ஒரு சமுதாயத்தில் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க, ஒரு கட்சியில இருக்காங்க. அவங்கள ஃபாலோ பண்றது பத்து பேரோ இருபது பேரோ தேவையில்லை, ஆனாலும் ஒரு மதிப்புமிக்க இடத்துல இருக்கிறாங்க. இருந்துகிட்டு இது போன்ற அறிவியலுக்கு புறமான விஷயங்களை வந்து ஒரு மருத்துவராக இருந்துட்டு நீங்க பேசுறது அக்கா தப்பு தான். தயவு செஞ்சு அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. அதான் சங்கிங்களோட சேர்ந்தா எது எதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றீங்க, மாட்டு கறி சாப்பிட்றீங்க, ஏன் மாட்டு மூத்திரம் குடிக்க கூடாதான்னா நீங்க குடிங்கக்கா, உங்களை யாருக்கா வேணாம்னு சொன்னா? உங்களை எப்ப நான் குடிக்க போறேன்னு யாரும் உங்களை தட்டி விடுறாங்களா? நீங்க குடிங்க, எத்தனை லிட்டரு வேணா குடிங்க, எல்லாரும் குடிங்க, யாரு வேணும்னு சொல்ல, அது அவங்க உரிமை. ஆனா நீங்களே ஏன் குடிக்கக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது. அதாவது மாட்டுக்கறி சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா ஓகே, ஓரமா போயிட்டே இருங்க. மாட்டு மூத்திரம் குடிக்க எங்களுக்கு பிடிக்காது, எனவே நாங்கள் குடிக்கிறது இல்லை. உங்களுக்கு பிடிச்சா நீங்க குடிச்சுக்கோங்க, இது அவங்கவுங்க உரிமை தான். ஆமா, நீங்களும் கூட சொல்லியிருக்கீங்க, அவன் என் உணவு என் உரிமைன்னு சொல்றீங்க. மாட்டு மூத்திரம் உங்க உணவா இருந்தா அதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது, தாராளமா நீங்க குடிக்கலாம். ஆனா நீங்களும் குடிச்சு பாருங்கன்னு யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அதாவது மக்களே, என்ன ஒரு விஷயம்னா, இங்க நீ இதை சாப்பிட்டுதான் ஆகணும், இந்த உடை தான் நீ உடுத்தி ஆகணும், இந்த இடத்துல நீ இருந்தாகணும்னு கட்டாயப்படுத்தும் போது, இந்த மொழியை தான் நீ படிச்சாகணும்னு கட்டாயப்படுத்தும் போது தான் எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கோம். சரிங்களா? எனவே அக்கா தமிழிசைக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறோம், உங்கள் உணவு உங்கள் உரிமை. நீங்க தாராளமா நீங்க மாட்டு மூத்திரத்தை, அதாவது என்ன பஞ்சகவியா, அதை எவ்வளவு வேணா சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நாங்க மாட்டுக்கறி சாப்பிட்டுக்கிறோம். அதாவது மாட்டுக்கறியில வந்து புரதச்சத்து அதிகமா இருக்கு. இன்னைக்கு உலகம் முழுக்க மாட்டுக்கறி தான் மிகப்பெரிய ஒரு உணவா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு உடற்பயிற்சி செய்யக்கூடிய அனைவருக்கும் ஒரு மருந்து போல மாட்டுக்கறி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எனவே அதுக்கு வந்து அறிவியல் ஆதாரங்கள் இருக்கு, உலக நாடு முழுக்க இருக்கு. இந்தியாவில தான் நீங்க மாட்டுக்கறியை வந்து ரொம்ப, ஆனா நீங்க சாப்பிட மாட்டீங்க, ஆனா ஏற்றுமதி பண்ணி லாபம் பார்ப்பீங்க, அது வேற டிபார்ட்மெண்ட், அதை விட்டுருங்க. எனவே நாங்க மாட்டுக்கறி சாப்பிட்றோம், நீங்க மாட்டு மூத்திரத்தை குடிங்க, நல்லா குடிங்க, எத்தனை லிட்டர் வேணா குடிங்க, பத்தலைன்னா சொல்லுங்க, நாங்க கூட அனுப்பி வைக்கிறோம். ஆனா மக்களை பார்த்து நீங்க மூத்திரம் குடிங்கன்னு சொல்லாதீங்க, தயவு செஞ்சு. உங்களுக்கு பிடிச்சா நீங்க குடிச்சுக்கோங்க, ஓகேவா? அதான் மக்களே, இறுதியா ஒரே ஒரு விஷயம் தான், சீமான் அவர்களை காப்பாற்றத்தான் அக்கா தமிழிசையும் பாஜகவும் வரிந்து கட்டி களத்தில் இறங்கியிருக்குது. இந்த சூழ்ச்சியை நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.